இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் <clears throat> ஜூலை மாதம் எவ்வாறு இருக்கும்? 1/7/2024 முதல் 31/7/2024 வரைக்கும் நம்மளுக்கு என்ன கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை. சனி பகவான் 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜென்மத்திலே கேது பகவான் முதல்ல அமர்ந்திருக்கார். அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த துன்பத்தையெல்லாம் நாமும் தாங்கி வந்துட்டோம். ஒவ்வொரு ஆளும் தாங்கிட்டு தான் வந்திருக்கோம். சித்திரை நட்சத்திரக்காரங்களாகட்டும், அஸ்த நட்சத்திரமாகட்டும், உத்தர நட்சத்திரம் எல்லாமே துன்பத்தை சந்தித்து கொண்டு தான் இருந்தோம். இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, படிப்படியாக முன்னேற்றம் தரக்கூடிய பாதையெல்லாம் வழிவகுத்து போது உங்கள் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி தரக்கூடிய காலங்களாகவும், 6ஆம் இடத்துல இது வரைக்கும் துன்பத்தை நோய் நொடிகளை கொடுத்திருந்த சனி பகவான் இனிமேல் அந்த வக்கரகதி காலத்தில் நல்ல அமைப்போடவும், ராகு பகவான் 7ஆம் இடத்துல கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும், அவையெல்லாம் மாறி இனிமேல் துன்பத்திலிருந்து வெளிவரப்போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற்ற பாதைக்கும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று காணப்பட்டு 2ஆம் இடத்தை நேரடியாக பார்த்திருந்தார். அதிலிருந்தும் நாம் கிரகங்கள் மாறக்கூடிய காலங்களாகவும் செவ்வாய் பகவானும் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு இடம்பெயர்வதும், 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது புதன் பகவானும் இடம்பெயர்ந்து ஏற்கனவே 11ஆம் இடத்துல வீட்டிருப்பதும், சூரியனும் சுக்கிரனும் இடம்பெயர்ந்து 11ஆம் இடத்துல இந்த மாதம் எல்லாம் இடம்பெற போகிறாங்க. அவங்க எல்லாம் மாறக்கூடிய காலத்தில் நம்மளுக்கு எவ்வாறு பலாபலங்கள் இருக்குன்னா ரொம்ப அருமையாக இருக்க போது தான் சொல்லுவேன். இது வரைக்கும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அந்த வம்பு வழக்குகள் நம்மகிட்டேருந்து வெளியே வரப்போதுங்க ஐயா. பிரச்சனையிலேருந்து நாம் விடுபடக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஒரு சில பிரச்சனைகள் நாம் வம்பு வழக்கு எதனா இருந்திருந்தால், கோர்ட்டு கேஸு எதனா ஜட்ஜ்மெண்ட்டு நம்மளுக்கு கொடுக்காமல் இருந்தால் இந்த மாதத்தில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு தரக்கூடிய காலங்களாக மாறப்போகுது. ஏன்னா குருவோடு செய்யக்கூடிய செவ்வாய் பகவானால் நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்பு, அதுவும் 9ஆம் இடத்துல சேர்ந்து உங்களுக்கு பாக்கியமாக மாறி அதுவே நேரடி பார்வையாக 3ஆம் இடத்தை புக்கியம் அந்த வெற்றி உபஜாயனம் தடை என்று சொல்லக்கூடிய அமைப்பை உடைத்து நீங்கள் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல போகிறாங்க. நல்ல பாக்கியம் பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்போகுது சுவாமி. பயப்படுற விஷயமே இல்லை சாமி. கன்னிராசி பொறுத்த வரைக்கும் தொழில் ஸ்தானம் இது வரைக்கும் தள்ளுபடியாக இருந்த தொழில் ஸ்தானம் கூட இனிமேல் நிலைமை மாறப்போகுதுங்க. நம் வழக்குகளை நிலுவையில் போட்டிருந்தால் அந்த நிலுவையெல்லாம் எடுத்து தூக்கி போட போகிறாங்க. அந்த சஜரை நம்ம தட்ட போகிறாங்க. ஐயா எனக்கு சேர வேண்டிய பிஎஃப் அலவன்ஸ் எல்லாமே நிப்பாட்டி வச்சுருக்காங்க ஐயா, எதுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் மாறக்கூடிய காலங்களாக இந்த காலம் போகுது. சூப்பராக இருக்க போகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில சில தடைகள் இருக்க தான் செய்யும். ஏன்னா கேது பகவான் அமர்ந்திருப்பதால் சரியாத குற்றத்துக்கு நாம் துன்பத்தை அனுபவிக்கணும் அல்லவா? அது இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். நம்ம முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் ஒரு நாளில் நம்மளுக்கு கொடுப்பாரு. முன்னோர்கள் செய்த பாவத்தையும் ஒரே நாளில் கொடுத்துருப்பது வேறு யாரும் கிடையாது, கேது பகவான் தான். நாணக்காரகன் அல்லவா? நம்மளுக்கு என்னென்ன நாணம் பெறணுமோ, நான் எதுவுமே செய்யலைங்க, தவறான விஷயத்துக்கு நான் எதுவுமே முன்னெடுக்கலை அப்படின்னா இந்த தவறான விஷயங்கள்லாம் நல்ல 100 மடங்காக மாற்றி கொடுக்குறது அவர் தான்.
நாம் செய்யாத குற்றத்துக்கு நாம் பனிஷ்மெண்ட்டு வாங்குறோம்னு நினைக்காதீங்க தயவு செய்து. அவர் அப்படி கொடுக்குற மாதிரி தான் தெரியும். அதுவே நம்மளுக்கு துன்பத்தை தந்தா மாதிரி தெரிஞ்சு நாளைக்கு இன்பத்தமாக சேர்த்து கொடுத்துட்டு போகிறார். அவர் மேலே எந்த பழியும் கிடையாது. அதாவது ஸ்டாம்பு குத்தி கொடுக்கணுமில்ல, இனிமேல் உங்கள் மேலே எந்த ஒரு குறையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாம்பு குத்தணும். நாம் மேலே தான் தப்பு, உங்கள் மேலே எந்த குறையும் கிடையாதுன்னு அப்படின்னு ஒரு எண்ணத்தை முன்னோட்டத்தை காணக்கூடிய காலங்களாகவும், இது வரைக்கும் வருமானம் சரியாக இல்லை என்றால் நம்மளுக்கு வருமானம் தரக்கூடிய காலங்களாகவும், உடல் உபாதையில் இருந்து வந்த பின்னடைவுகள் எல்லாம், உடல் உபாதை பிரச்சனை எல்லாத்தையும் சந்திச்சிட்டிங்க. அந்த உடல் உபாதையாகட்டும், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள்லாம் ஏற்பட போதுங்க. இது வரைக்கும் செல்லலைன்னா இந்த மாதிரி ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டாகும். கண்டிப்பாக வரப்போகுது நம்மளுக்கு. முக்கியமாக புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். மெயினான விஷயம் புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்பெறப்போது. நல்ல கிரகங்களுடைய பார்வை நேரடியாக 5ஆம் இடத்துல விழத்தால இந்த மாதமே உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலங்களாக ஏற்படும். 7ஆம் மாதம் உங்களுக்கு கிட்டப்போதுங்க. இது உறுதியாக நீங்கள் கன்னிராசிக்கு ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த கன்னிராசிக்கார பெண் பிள்ளையாகட்டும் ஆண் பிள்ளையாகட்டும் ஏதோ ஒரு நம்மளுக்கு குழந்தை பேர் கிடைக்கின்ற காலங்களாகவும், இறைவனை வேண்டி வேண்டி அழுதும் அல்லவா, அது கொடுக்கின்ற காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். நல்ல அமைப்புங்க. இந்த மாதிரி மாதமெல்லாம் திருப்பி கேட்டால் கூட கிடைக்காது. அந்த சூரிய பகவானுடைய பார்வை நேரடியாக 5ஆம் இடத்தையும், குரு பகவானுடைய ஏற்கனவே பார்வை பதியுத்தலாக அந்த 5ஆம் பார்வையும் செவ்வாய் குருமங்களும் சேரும் பொழுது அந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் ஏற்படக்கூடிய காலங்களாக ஏற்பட்டு நம் வாழ்வில் புதிய இன்பங்களை ஏற்படுத்த முதல் இன்பமே இந்த இன்பம்தான். திருமணம் அதாவது திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகப் போதுங்க. மெயினான விஷயம்தான். குருவும் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சேரும் பொழுதெல்லாம் அந்த திருமணம் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டு நம்மளுக்கு திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்படுது. ஐயா எனக்கு ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலைன்னா இந்த மாதிரி கிரகங்கள் சேரும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு திருமண பாக்கியம் கிட்டும். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் குருவும் சேரும் பொழுதெல்லாம் நமக்கு பாக்கியம் கெட்டப்போது. அதுவும் இல்லாமல் 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இடம்பெயரும் போதெல்லாம் அந்த பாக்கியம் சேர்ந்து கிடைக்க போது 5ஆம் இடத்துல காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலங்களாக அமையப்பெறப்போது. ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த முறை நல்ல அமைப்புகள், கிரகங்கள் நல்லா இருக்குதுங்க ஐயா. இதெல்லாம் சொல்லலாம். கன்னிராசி இந்த 7ஆம் மாதம் முழுவதும் நல்ல அமைப்போடு வாழ போகிறாங்க. துன்பத்தை விலகி நல்ல அமைப்போடு நாம் வாழக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். ஒரே வார்த்தை சொல்லலாம், இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்க நிலையை பார்க்கும்போது இது வரைக்கும் முயற்சி இல்லாமல் இருந்தும் கூட இனிமேல் முயற்சி செய்யக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார். ஐயா எனக்கு வேலையே இல்லை, நான் இழந்துட்டு நிற்கிறேன்னா புதிய முயற்சியில் எதனா ஒரு வேலையை நாம் தொடர்பு கொண்டு அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் நாம் முன்னெடுக்கக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் பின்பற்றி இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து விலகி வாங்கக்கூடிய காலமாகும். ரொம்ப பிரச்சனையில் மாட்டிருந்தால் அந்த பிரச்சனைலாம் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, சாதாரணமாக வெளியே வந்துடுவீங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்து நாம் சந்திக்கின்ற காலத்தை நாம் இனிமேல் இடைப்பட்ட தூரத்தில் இனிமேல் இந்த பிரச்சனைகள்லாம் நாம் போகக்கூடாதுடா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு நாம் உருவாக்குவோம். இனிமேல் இந்த பிரச்சனையெல்லாம் நாம் போகக்கூடாதுன்னு அப்படியே ஒரு கோடு போட்டு நாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி இந்த லிமிட்லேயே நாம் வாழ்ந்துக்கலாம், இவ்வளோ தான் கடன் வாங்கணும், இவ்வளோ தான் கடனை கொடுக்கணும், இந்த நாம் இந்த கட்டத்துக்குள்ளே நாம் வாழுகின்ற காலத்தை நாம் வாழ்ந்து கொள்வோம். இனிமேல் பிரச்சனையிலேருந்து நாம் விடுபடணும், எவ்வாறு வெளிவரணும், ஒவ்வொரு பிரச்சனையும் நாம் தாங்கிறதுக்கு நாம் விடுபட்டு வெளியே வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான் நினைக்கக்கூடிய காலமாகும். துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து வெளிவரக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகக்கூடிய காலங்களாகும். தந்தை ஸ்தானம் முக்கியமாக தந்தையோ இந்த ஷேர் மார்க்கெட்டில் நாம் போட்ட பணம் முக்கியமாக அதெல்லாம் வந்து திருப்பியும் கொடுக்கின்ற காலங்களாகவும் இந்த காலம் அமையப்பெறும். திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் நாங்கள் பணம் போட்டுங்க இழந்துட்டுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட திடீர்னு பார்த்தா அந்த எண்ணத்தை உருவாக்கி திருப்பியும் போட ஆரம்பித்து புதுசாக அமௌண்ட் வராமல் செட்டில்மெண்ட்லாம் வாங்கியிருப்போம், வெளியே சொல்லாமல் இருந்திருப்போம். அந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. திடீர் தந்தையால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகி அவர் மூலியமாக நம்மளுக்கு லாபமோ இடமோ நாம் கொடுத்து அதன் மூலியமாக நற்பயன்கள் அந்த கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்பட போகுது. இனிமேல் தொந்தரவுகள் விலகுதுன்னா கண்டிப்பாக சொல்லலாம். கன்னி ராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் தொந்தரவுகள் விலகக்கூடிய காலம் என்றால் கண்டிப்பாக உறுதியாக சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் படிப்படியாக துன்பங்கள் வெளிவர்றதுக்கும் துன்பத்தை வெளியெடுத்து வெளியே போடுறதுக்கும் நமக்கு காரணமே இந்த காரணம்தான். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்கள், நோயாகட்டும் நோய் சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த கல்லீரல் கணையம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனை, இரும்பல் சளி சொல்லையெல்லாம் இனிமேல் வரவே வராதுங்க. அவங்களுக்கு மருத்துவத்தால் கட்டுப்பட போது தொந்தரவு விலகக்கூடிய காலம். இனிமேல் ஒரு நிம்மதி தான் சொல்லலாம். இரவு தூக்கம் இல்லாமல் இருந்தாங்கல்ல, இனிமேல் இரவு தூக்கம் என்பது கண்டிப்பாக காணக்கூடிய காலங்களாக வரப்போது கன்னிராசிக்கு. இன்பம் இன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் முழுவதும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக உண்டையா. இனிமேல் தோஷமோ அந்த திருமண தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு, நம்மளுக்கு ராக தோஷமோ என்ன தோஷமாக இருக்கட்டுங்க, அவையெல்லாம் நிவர்த்தி செய்து உங்கள் வாழ்வில் புதிய முன்னேற்ற பாதைக்கு அடுத்து செல்ல போகிறார் நம்மளுக்கு இறைவனே. திருமண தடை எல்லாமே நோக்கி நீக்கிட போகிறார். இந்த மாதம் முழுவதும் திருமண தோஷங்கள் நிவர்த்தி செய்யப்பட்டு உங்களை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலங்களாகும். புத்திர முக்கியமாக புத்திர பாக்கியம்தான். அந்த சந்தான பாக்கியம், இந்த சூரிய பகவானுடைய ஒளியும் செவ்வாய் பகவானுடைய ஒளி, குரு பகவானுடைய ஒளி, எல்லா ஒளியும் சுக்கிர பகவானுடைய ஒளி சேர்ந்து கொடுக்க போகிறாங்க பாருங்க. அதுதான் புத்திர பாக்கியம் கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் அமையப்பெறும். அப்போது இந்த மாதம் முழுவதும் நல்ல முன்னேற்ற பாதையும் வேலை சார்ந்த விஷயங்களும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோ அல்லது தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இது ஒரு ப்ரொமோஷன் தரக்கூடிய அமைப்பு தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் வேலைக்காக காத்துட்டுருக்கவங்களுக்கு இது ஒரு வேலை வாய்ப்பு தரக்கூடிய காலம். நல்லா இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜூலை மாதம் பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்போடு உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தாக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறும். சூப்பராக இருக்க போகிறீங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சூப்பர். ஜூலை மாதம் முழுவதும் நல்ல அமைப்போட கிரகங்கள் அமர்ந்திருப்பதாலையும் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலங்களாகவும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த ஸ்ரீ ராமபிரானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி அந்த லக்ஷ்மி நாராயணனை நரசிம்மரையும் வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.